அமெரிக்காவின் புளோரிடா மாகாணத்தில் சாலையில் திடீரென ஒரு சிறிய ரக விமானம் ஒன்று சாலையில் விழுந்து விபத்துக்குள்ளானது. புளோரிடாவின் பிரவாட் கவுண்டியில் உள்ள இன்டர்ஸ்டேட் தொண்ணூத்தி ஐந்தில் சிறிய விமானம் அவசர அவசரமாக தரையிறங்க முயன்றபோது இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. பிரவாட் கவுண்டி தீயணைப்பு மீட்பு குழுவின் கூற்றுப்படி, விமானம் எதிர்பாராத விதமாக பரபரப்பான நெடுஞ்சாலையில் இறங்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. அந்த சமயம் அந்த மாநிலங்களுக்கு இடையே பயணித்த டொயோட்டா கேம்ரி மீது மோதியதாக கூறப்படுகிறது. ஐம்பத்தேழு வயதுடைய ஓட்டுநர் சிறு காயங்களுக்கு ஆளானதாகவும் மற்றும் சிகிச்சைக்காக அருகில் உள்ள மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டதாக கூறப்படுகிறது. விமானத்தில் இருந்த இருபத்தேழு வயதுடைய விமானியும் அவரது இருபத்தேழு வயதுடைய பயணியும் காயங்கள் இல்லாமல் விபத்தில் இருந்து தப்பியதாக புளோரிடோ நெடுஞ்சாலை ரோந்து பிரிவு கூறியுள்ளது. அவசரமாக தரையிறங்குவதற்கும் அதனைத் தொடர்ந்து ஏற்பட்ட மோதலுக்கும் என்ன காரணம் என்பதை குறித்து அதிகாரிகள் தற்போது விசாரணை நடத்தி வருகிறார்கள்.